களபம் ஒழுகிய புளகித முலையினர் கடுவும் அமிர்தமும் விரவிய விழியினர் கழுவு சரிபுழு கொழுகிய குழலினர் எவரோடும் கலகமிடுகையல் எரிகுலை விரகியர் பொருளில் இளைஞரை வழி கொடு மொழி கொடு தளர விடுபவர் தெருவினில் எவரையும் நகையாடி பிளவு பெரில்லதில் அளவள ஒழுகியர் நடையில் உடையினில் அழகொடு திரிபவர் பெருகு பொருள் பெரில் அமளியில் இதமொடு புழைவோடே. பிணமும் அணைபவர் வெறி தரு புனலுமும் அவசவணிதையர் முடுகொடும் அணைபவர் பெருமையுடையவர் உறவினை விட அருள் புரிவாயே. அளையில் உரை புலி பெருமக வயிரரு பசுவின் நிறைமுலைய முதுன நிறைமகள் வசவனொடு புலி முலை உணமலையுடன் உருகாணீள். அடவிதனில் உள உலகைகள் தளிர்விட மருள மதமொடு களிறுகள் பிடியுடன் அகல வெளியுயர் பறவைகள் நிலவர விரல் சேரே. தொலைகள் விடுகளை விரல் முறை தடவிய இசைகள் பல பல தொனிதரு கருமுகிழ் சுருதியுடையவன் நெடியவன் மனமகிழ் மருகோனே. துணைவ குணதர சரவண பவனம முருக குருபர வளதரு முக குக துறையிலலையெறி திருநகர் உரை தரு பெருமாளே. துறையில் அலையெறி திருநகர் உரை தரு பெருமாளே பெருமாளே பெருமாளே.